Isaipriya பெண் இல்லையா? நாடாளுமன்றில் சாணக்கியனின் ஆவேச பேச்சு. கொள்கையில் இருந்து மாறியுள்ள அனுர அரசாங்கம், நாமல் வெளிப்படை. வரலாற்று சிறப்புமிக்க கச்சத்தீவு புனித அந்தோனியார் ஆலயத்தின் வருடாந்த திருவிழா. முல்லைத்தீவில் ஆயிரக்கணக்கான T56 ரக துப்பாக்கி ரவைகள் மீட்பு. தமிழரசு கட்சியை சிங்கள பேரினவாத ஒற்றர்கள் அளிக்கின்றார்கள். யாழில் சிங்கள வர்த்தக சங்கத்தின் ஏற்பாட்டில் பாடசாலை சிறார்களுக்கான கற்றல் உபகரணங்கள் வழங்கல். உள்நாட்டு பொறிமுறை மூலம் தேர்வு, அமைச்சர் விஜித ஹேரத் அறிவிப்பு. ஏப்ரலில் இலங்கை வரும் இந்திய பிரதமர், வெளியான உத்தியோகபூர்வ அறிவிப்பு. பிள்ளையான் தலைமையில் புதிய கட்சி உதயம். இலத்திரனியல் வாக்களிப்பு இயந்திரத்தை கண்டுபிடித்த வவுனியா மாணவன் பார்வையிட்டு தேர்தல்கள் ஆணைக்குழுவினர்.
தொடர்வது விரிவான செய்திகள். அனுராதபுரம் வைத்தியசாலையில் பெண் வைத்தியருக்கு நிகழ்ந்த வன்கொடுமைக்கு நீதி வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இந்த நாட்டிலே இராணுவத்தினரால் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட இசைப்பிரியாவுக்கு நீதி வழங்க ஏன் அரசாங்கம் முன்வரவில்லை என மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் இன்று சபையில் கேள்வி எழுப்பினார்.
நாடாளுமன்றில் இன்றைய தினம் உரையாற்றும் போது இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இந்த நாட்டிலே ஆயிரக்கணக்கான தமிழ் பெண்கள் பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தப்பட்டு கொல்லப்பட்டார்கள். அதற்கு ஏன் இந்த அரசாங்கமும் நாட்டு மக்களும் நடவடிக்கை எடுப்பதற்கு கொந்தளிக்கவில்லை? இனவாதம் இல்லை என்று சொல்லும் இந்த அரசாங்கம் தான் மோசமான இனவாதிகள். கடந்த கால அரசாங்கங்கள் தங்களை இனவாதிகளாக அடையாளப்படுத்திக் கொண்டு தமது செயல்பாடுகளை முன்னெடுத்தார்கள். ஆனால் இந்த அரசாங்கம் இனவாதம் இல்லை என்று கூறுகின்றார்கள். ஆனால் முழுக்க முழுக்க இனவாதத்தில் தான் ஈடுபடுகின்றார்கள். இசைப்பிரியா ஒரு பெண் இல்லையா? இசைப்பிரியாவுக்கு இந்த நாட்டிலே நீதி தேவையில்லையா எனவும் சாணக்கியன் கேள்வி எழுப்பியுள்ளார்.
இந்த நாட்டிலே தமிழ் பெண்கள், ஆயிரக்கணக்கான தமிழ் பெண்கள் பாலியல் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டு கொல்லப்பட்டனர். அனுராதபுரத்திலே அந்த பாலியல் தொந்தரவுக்குட்படுத்தப்பட்ட பெண்ணுக்கு நீதி வேணுமென்றதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் ஏன் இந்த அரசாங்கமும் சரி, இந்த நாட்டிலே மக்களும் சரி, எத்தனையோ ஆயிரக்கணக்கான தமிழ் பெண்கள் பாதுகாப்பு படையினரால் பாலியல் தொந்தரவுக்கு இல்லாட்டி பாலியல் வன்முறைக்கு ஈடுபடுத்தப்பட்ட எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். இவர்களுக்கு எதிராக எந்த நடவடிக்கையும் எடுக்கிறதுக்கு ஏன் இந்த நாட்டில் இருக்கும் மக்கள் இல்லாட்டி இந்த அரசாங்கம் கொந்தளிக்கவில்லை? இனவாதம் இல்லை என்று சொல்லும் இந்த அரசாங்கம் தான் மிக மோசமான இனவாதிகள். கடந்த காலத்தில் இருந்த அரசாங்கங்கள் தங்களை இனவாதிகளாகவே அடையாளப்படுத்திக் கொண்டு தங்களுடைய செயல்பாடுகளை முன்னெடுத்தார்கள். ஆனா இந்த அரசாங்கம் இனவாதம் இல்லை, இனவாதம் இல்லை, இனவாதம் இல்லை என்று சொல்றார்கள். ஆனா முழுக்க முழுக்க இனவாதத்தில் ஈடுபடுறார்கள். எப்படி என்று சொல்லி சொன்னால், இந்த நாட்டிலே தமிழ் மக்களுக்கு கிடைக்க வேண்டிய நிரந்தரமான அரசியல் தீர்வை தருவதற்கு மறுக்கிறார்கள். இந்த நாட்டிலே பொறுப்பு கூறல் விடயத்திலே கௌரவ அமைச்சருடைய உரையிலே ஒரு வார்த்தை கூட தமிழ் மக்களுடைய சார்பிலே சொல்லப்படவில்லை. அவருடைய நிலப்பாடை அவர் சொல்லியிருக்கிறார். அண்மையிலே அனுராதபுரத்திலே அந்த நடந்த சம்பவத்தை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். ஆனால் ஆயிரக்கணக்கான தமிழ் பெண்கள் கொல்லப்பட்டனர், கற்பழித்து பாலியல் வன்முறைக்கு ஈடுபடுத்தப்பட்டு கொல்லப்பட்டனர். அதிலே ஒரே ஒரு உதாரணமாக சொன்னால் இசைப்பிரியா கொல்லப்பட்டது. இசைப்பிரியா உயிரோடு இருந்ததுக்கான ஆதாரங்கள் எத்தனையோ இருக்கின்றது. இசைப்பிரியா உயிரோடு இருக்கிற ஆதாரங்கள் இருந்தது. அதனைத் தொடர்ந்து இசைப்பிரியாவுடைய காய்களை ரெண்ட பின்னால கட்டப்பட்டு அரகுற உடுப்புடன் ஒரு துணியுடன் இருந்த இசைப்பிரியாவை பிறகு ஒரு உடுப்பும் இல்லாமல் இருக்கிறதாக காணொலிகள் வெளியே வந்தது. அப்ப இந்த விடயத்தை பற்றி அவ இசைப்பிரியா ஒரு பெண் இல்லையா?
கொழும்பு துறைமுக நகரத்துக்கு சென்று தற்போதைய அரசாங்கம் கட்டுமான பணி ஒன்றுக்கான அடிக்கல்லை நாட்டி வைத்ததன் மூலம் அவர்களது கொள்கையிலிருந்து மாறியுள்ளமை வெளிப்படுவதாக பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
வெளிவிவகார அமைச்சு மீதான வரவு செலவு திட்ட விவாதம் இன்று நாடாளுமன்றில் இடம்பெற்ற போது அதில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த அவர் மேற்கண்ட விடயத்தை தெரிவித்துள்ளார். மேலும் கருத்து தெரிவிக்கையில், சர்வதேச முதலீடுகளுக்கும் கொழும்பு துறைமுக நகரத்துக்கும் இடையே சிறந்த வாய்ப்புகள் காணப்படுகின்றன. இன்று இலங்கையின் சுற்றுலாத்துறையில் மறுமலர்ச்சி காணப்படுகின்றது. இதனை எதிர்காலத்திலும் சிறந்த முறையில் கொண்டு செல்ல வேண்டும் என்றால் சிறந்த திட்டங்களை வகுக்க வேண்டும். கட்டுநாயக்க விமான நிலைய அபிவிருத்தியின் இரண்டாவது கட்டம் தொடர்பில் நல்லாட்சி காலப்பகுதியில் ஊழல்கள் பற்றிய விசாரணைகள் இடம்பெற்றன. தற்போதைய அரசாங்கமும் அது தொடர்பில் குற்றங்களை எழுப்பியிருந்தன. ஆனாலும் 10-15 வருடங்கள் கடந்தாலும் ஆமை வேகத்தில் தான் இந்த திட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. 100 மில்லியன் பயணிகளுக்கு சேவை வழங்கும் இடமாக கட்டுநாயக்க விமான நிலையத்தை மாற்றியமைக்க வேண்டும். இது சுற்றுலா பயணிகளை 20% முன்னேற்றுகின்ற முறையாக காணப்படுகின்றது. 20% அதிகமான வருவாய் தரக்கூடிய வகையில் சுற்றுலாத்துறையை மாற்ற வேண்டும் என்றால் 50 மில்லியனுக்கும் அதிகமான பயணிகள் சேவையை முன்னெடுக்க வேண்டும். கட்டுநாயக்கவின் இரண்டாம் கட்டம் வந்தாலும் மத்தளை, யாழ்ப்பாணம் போன்ற விமான நிலையங்களுக்கு பயணிகள் சேவையை மையப்படுத்தினால் பயணிகள் சேவை மூலம் வருவாயை அதிகரித்துக் கொள்ளலாம். இதன் மூலம் நாட்டின் விமான நிலையங்களை சாதாரணமாக 80% அதிகமான பயணிகள் சேவையை வழங்குகின்ற இடமாக மாற்றி அமைக்கலாம் என்றார்.
நாட்டில் தற்போது அதிகரித்துள்ள கொலை கலாச்சாரம் காரணமாக மக்களின் பாதுகாப்பினை உறுதி செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார்.
இந்த விடயம் தொடர்பில் அவர் குறிப்பிட்டதாவது, அக்னிவட பூசா படுகொலை, தெல்தென மீக கீழ கொலை சம்பவம், அங்குணுகொலச வெளிவேறிய துப்பாக்கி சூட்டு சம்பவம், மூதூர் இரட்டை கொலை சம்பவம் மற்றும் நேற்று இடம்பெற்ற அம்பலங்குடை படுகொலை, இன்று இடம்பெற்ற கொழும்பு கிராண்ட் பாஸ் இரட்டை கொலை என பல்வேறு குற்றச் செயல்கள் பதிவாகியுள்ளன. உண்மையில் பொதுமக்கள் பாதுகாப்பு குறித்து பாரியதொரு பிரச்சினை காணப்படுகின்றது. இந்த பாதுகாப்பு பிரச்சினை எமது நாட்டு மக்கள் மீது பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துகின்றது. அத்துடன் இச்சம்பவங்கள் நேரடியாகவும் மறைமுகமாகவும் சுற்றுலாத்துறை மீதும் தாக்கத்தை செலுத்துகின்றது. எனவே நாட்டில் தற்போது அதிகரித்துள்ள கொலை கலாச்சாரத்தை இல்லாது செய்வதற்கு சட்டம் ஒழுங்குமுறை ஊடாக நிச்சயமாக மேற்கொள்ளப்பட வேண்டும். அதேவேளை முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் மற்றும் நீதிமன்ற கொலையின் பிரதான சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தி உள்ளிட்டவர்கள் இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை. இந்நிலையில் நாளுக்கு நாள் இடம்பெறுகின்ற இந்த மிலேச்சத்தனமான சம்பவங்கள், கொலை கலாச்சாரங்கள் என்பவற்றுக்கு முற்றுப்புள்ளி வைக்க முடியாதா? தீர்வுகள் இல்லையா? இவற்றுக்கு மத்தியில் எமது மக்கள் பாதுகாப்பற்ற நிலையில் உள்ளார்கள். எனவே ஜனாதிபதி இது குறித்து கவனம் செலுத்தி தெளிவான தீர்வை வழங்கவும் அதனை நாட்டிற்கு முன்வைக்கவும் வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார்.
கச்சதீவு புனித அந்தோணியர் ஆலயத்தின் வருடாந்த திருவிழா இன்றைய தினம் காலை திருப்பலியுடன் நிறைவடைந்தது.
நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை மாலை 4 மணியளவில் திருச்செபமாலை ஆரம்பமாகி தொடர்ந்து திருச்சிலுவை பாதை, திருப்பலி, நற்கருணை ஆராதனை மற்றும் புனித அந்தோணியாரின் திருச்சொரூப பவனி என்பன இடம்பெற்றது. இன்றைய தினம் சனிக்கிழமை காலை 6 மணிக்கு திருச்செபமாலை ஆரம்பமாகி ஆயர் தலைமையில் திருநாள் திருப்பலி இடம்பெற்று திருவிழா நிறைவடைந்தது.
முல்லைத்தீவு சிலாவத்தை தியோநகர் காட்டுப் பகுதியில் ஆயிரக்கணக்கான வெடிக்காத துப்பாக்கி ரவைகள் முல்லைத்தீவு போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளன.
இச்சம்பவம் நேற்றைய தினம் மாலை இடம்பெற்றுள்ளது. முல்லைத்தீவு சிலாவத்தை தியோநகர் பகுதி காட்டுப்பகுதியில் சந்தேகத்திற்கிடமான பொருட்கள் இருப்பதாக கடற்படையினருக்கு தகவல் கிடைக்கப்பெற்றிருந்தது. அதனை அடுத்து கடற்படையினரும் முல்லைத்தீவு போலீசாரும் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று சோதனை செய்த போது T56 ரக துப்பாக்கி ரவைகள் உரப்பையினில் இருப்பது அவதானிக்கப்பட்டிருந்தது. சந்தேகத்திற்கிடமான வகையில் மீட்கப்பட்ட உரைப்பையில் இருந்து T56 ரக துப்பாக்கி ரவைகள் 1400 வெடிக்காத நிலையில் மீட்கப்பட்டுள்ளன. மீட்கப்பட்ட துப்பாக்கி ரவைகளை முல்லைத்தீவு போலீசார் மீட்டெடுத்து போலீஸ் நிலையத்திற்கு கொண்டு சென்றுள்ளனர். அவை வெடிக்காது பழுதடைந்த நிலையில் இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை முல்லைத்தீவு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
அரசியல்வாதிகளை பாடசாலை நிகழ்வுகளுக்கு அழைத்து வந்து மாணவர்களை வணங்க வைக்கும் முந்தைய கால அடிமை கலாச்சாரத்துக்கு அரசாங்கத்தில் உள்ள சில அரசியல்வாதிகள் துணை போவதாக இலங்கை ஆசிரியர் சங்கம் தெரிவித்துள்ளது.
பாடசாலை நிகழ்வுகளில் அரசியல்வாதிகளை ஈடுபடுத்துவதில்லை என்ற நல்ல முடிவை அரசாங்கம் மாற்றியமைத்திருப்பது வருத்தமளிப்பதாக சங்கத்தின் பொதுச் செயலாளர் யோசப் ஸ்டாலின் கூறியுள்ளார். முந்தைய அரசாங்கத்தின் காலத்தில் அரசியல்வாதிகள் இல்லாமல் பாடசாலை விவகாரங்களை நிர்வகிக்க முடியாத அளவுக்கு ஊழல் நிறைந்த கலாச்சாரம் உருவாக்கப்பட்டதாகவும் அதற்கு பிரதமர் மேலும் துணை போவதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். கல்வி அமைச்சர் என்ற முறையில் பாடசாலை நிகழ்வுகளில் அரசியல்வாதிகளை ஈடுபடுத்துவதை தவிர்க்குமாறு பிரதமருக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் பாடசாலை முறையை அரசியலுக்காக தவறாக பயன்படுத்தாமல் இருப்பது அனைவரின் பொறுப்பு என்றும் ஸ்டாலின் சுட்டிக்காட்டியுள்ளார். இவ்வாறானதொரு பின்னணியில் பாடசாலை நிகழ்வுகளில் அரசியல்வாதிகளை ஈடுபடுத்துவதை தவிர்க்குமாறு கல்வி அதிகாரிகளுக்கு பிரதமர் அறிவுறுத்தியதாக செப்டம்பர் 26, 2024 அன்று ஒரு விசேட அறிவிப்பொன்றும் வெளியாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
தமிழ் தேசிய கூட்டமைப்பு எவ்வாறு அழிக்கப்பட்டதோ அவ்வாறே இன்று தமிழரசு கட்சியும் சிங்கள பேரினவாத ஒற்றர்களால் அழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதனால் நாம் தமிழரசு கட்சியிலிருந்து வெளியேறி தமிழ் தேசியத்தில் பற்றுறுதியாக இருக்கும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியோடு இணைந்து செயற்பட உள்ளதாக ஜனநாயக தமிழரசு கட்சியின் முக்கியஸ்தர் கருணாகரன் நாவலன் தெரிவித்துள்ளார்.
நான் கருணாகரன் நாவலன், ஜனநாயக தமிழரசு கட்சியின் பிரமுகராக இருக்கின்றேன். அதாவது தற்பொழுதைய அரசியல் சூழ்நிலையில் நமது தமிழ் தேசியத்தையும் நமது மக்களின் அடிப்படை தேவைகளை எமது மக்களாலே நிறைவேற்றப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலும் ஒரு இணைவு என்பது கட்டாயம் தேவைப்படாக இருக்கின்றது. அந்த இணைவானது எமது மக்களின் எதிர்கால நோக்கத்தை நோக்கிய ஒரு செயற்திட்டமாக கொண்டு செல்ல வேண்டிய காலத்தின் கட்டாயத்தின் அடிப்படையில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தலைவர் கஜேந்திரகுமார் அவர்களுடன் பல கட்சிகள் இன்று இணைந்துள்ளன. அதிலும் எமது முயற்சியாக எமது ஜனநாயக தமிழரசு கட்சியின் தலைவர் ஜனாதிபதி சட்டத்தரணி KV Thavarasa அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நாங்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியில் இணைந்து ஒரு எமது தமிழ் மக்களுக்கான தீர்வுக்காகவும் எமது மக்களின் அடிப்படை தேவை பொருளாதாரத்தை மீட்டெடுக்கும் முகமாகவும் நாங்கள் இணைந்துள்ளோம். இந்த பயணத்தில் சக தமிழ் தேசியத்தின் ஈடுபாடு கொண்ட பல கட்சிகள் இணைந்துள்ளார்கள்.
எனவே இவ்வாறான ஒரு தமிழ் தேசியத்துக்கும் எமது மக்களின் பொருளாதாரத்தை மீட்டெடுக்கும் ஒரு செயற்பாடாக ஏனைய கட்சிகளும் ஒன்றிணைய வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளை இந்த இடத்தில் விடுவிக்கின்றோம். குறிப்பாக சிங்கள பேரினவாதத்தின் ஒரு ஒற்றர்களால் எமது தமிழினத்தின் அரசியல் இன்று கேள்விக்குறியாக உள்ளது. அதனை மக்கள் உணர்ந்து செயற்பட வேண்டிய காலத்தின் கட்டாயம் இந்த ஏற்பட்டிருக்கின்றது. சென்ற பாராளுமன்ற தேர்தலில் இதுவரை தமிழரின் வரலாற்றில் இல்லாத ஒரு பாரிய பின்னடைவை எமது மக்கள் வழங்கியிருந்தார்கள். அதனூடாக சிங்கள பேரினவாதத்தின் செயற்பாடுகள் எமது வடக்கு கிழக்கில் மேலோங்கியுள்ளது. எனவே அவற்றை கருத்தில் கொண்டு வாக்காளர் பெருமக்கள் செயற்பட வேண்டிய காலத்தின் கட்டாயம் இது. குறிப்பாக எமது மூத்த அரசியல்வாதிகள் நீண்ட காலமாக சரியான ஒரு அரசியல் வழிநடத்தலை எமது மக்களுக்கு கொண்டு செல்லவில்லை. எமது இளைய தலைமுறையினருக்கு அதை வழிப்படுத்தலாக கொண்டு செல்லவில்லை, போதிக்கவில்லை. அதன் அடிப்படையிலே பல மாற்றங்கள் இங்கு சிங்கள தேசத்தின் ஆட்சி இங்கு பல சமூக ஊடகங்களுக்கூடாக ஒரு மாற்றத்தை உருவாக்கியிருக்கின்றது. எனவே இவை எல்லாவற்றையும் கருத்தில் கொண்டு தமிழ் தேசியத்தின் பால் எமது இருப்பை தக்க வைப்பதற்காக தொடர்ந்து பயணிக்கின்ற ஒரு கட்சியாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாங்கள் இணைந்துள்ளோம். அதிலும் குறிப்பாக நாங்கள் நீண்ட காலமாக தமிழரசு கட்சியில் பயணித்தவர்கள். கே.வி. தவராஜா அவர்கள் எமது தமிழ் இனத்தின் உரிமைக்காக நீண்ட நீண்ட காலமாக நீதிமன்றத்தில் போராடியவர். அதனூடாக பலரை மீட்டெடுத்திருக்கிறார். குறிப்பாக பயங்கரவாத தடை சட்டத்தினூடாக தனது ஏற்பட்ட எமது மக்களின் அநீதிக்காக செயற்பட்டவர். எனவே அந்த அடிப்படையிலும் தொடர்ந்து நாங்களும் எமது பரம்பரையாக தமிழரசு கட்சியில் பயணித்தவர்கள். இன்று தமிழரசு கட்சிக்குள் சிங்கள பேரினவாதத்தின் ஒற்றர்களால் இன்று அது அழிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. தமிழ் தேசிய கூட்டமைப்பு எவ்வாறு அழிக்கப்பட்டதோ அதே போன்று இன்று தமிழரசு கட்சியும் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இதனை உணர்ந்து நாங்கள் வெளியேறி ஒரு தமிழ் தேசியத்தின் கொள்கையோடு பயணிக்கின்ற தமிழ் தேசிய மக்கள் முன்னணியில் இணைந்துள்ளோம். எனவே இந்த இணைவானது ஒரு தமிழ் மக்களின் ஒரு நீண்டகால பயணமாக இருக்க வேண்டும் என்றதே எமது அவா. அதற்கு எமது மக்கள் அதனை உணர்ந்து இங்கிருக்கிற எமது மக்கள் மட்டுமல்ல, புலம்பெயர் மக்களும் இதனை சரியாக உணர்ந்து அந்த பயணத்துக்கு கை கொடுப்பார்கள், கை கொடுக்க வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றோம்.
இது இந்த உள்ளூராட்சி தேர்தலை அடிப்படையாக கொண்ட ஒரு கூட்டா அல்லது தொடர்ச்சியாக இயங்குவதற்கு தீர்மானித்திருக்கிறீர்களா?
இல்லை, இது தற்பொழுது எமது தமிழ் இனத்துக்கு ஏற்பட்ட ஒரு சாபத்தின் அடிப்படையாக ஒரு உணர்ந்து எல்லோராலும், அதாவது தமிழ் தேசியத்தை நேசிக்கின்ற அரசியல்வாதிகளாலும் மக்களால் குறிப்பிட்ட புத்திஜீவிகளாலும் மேற்கொள்ளப்பட்டு இந்த கூட்டணி, அதாவது கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இது தற்பொழுதைய உள்ளூராட்சி தேர்தல் மட்டுமல்ல, தொடர்ந்து வரும் தேர்தலிலும் அதைவிட மக்களுடைய தீர்வுகள் அது சமஷ்டிக்கு உட்பட்ட ஒரு தீர்வாகவும் அதோடு எமது மக்களின் அடிப்படை பொருளாதார கட்டமைப்புகளை உருவாக்க வேண்டிய கட்டாயத்தின் நிமித்தமும், அதிலும் குறிப்பாக இளைஞர்களை இதற்கு உள்வாங்க வேண்டிய ஒரு நிலைப்பாடு இருக்கின்றதால்.
யாழ்ப்பாணம் சிங்கள வர்த்தக சங்கத்தின் ஏற்பாட்டில் பாடசாலை சிறார்களுக்கான கற்றல் உபகரணங்கள் மற்றும் உலர் உணவுப் பொருட்கள் இன்றைய தினம் வழங்கி வைக்கப்பட்டன.
இன்றைய தினம் காலை 9 மணியளவில் யாழ்ப்பாணம் நாகவிகாரையில் வைத்து யாழ்ப்பாணம் சிங்கள வர்த்தக சங்கத்தினரால் 100 பாடசாலை சிறுவர்களுக்கான சுமார் 8000 ரூபாய் பெறுமதியுடைய கற்றல் உபகரணங்கள் மற்றும் உலருணவுப் பொருட்கள் என்பன வழங்கி வைக்கப்பட்டன. இந்நிகழ்வில் இங்கிராங்கொட பௌத்த பீட தலைவரும் வடமத்திய மாகாண பிரதான மத தலைவருமான ஸ்ரீ கேத்த ஸ்ரீ சீவலி நாகவிகாரை விகாராதிபதியும் சிங்கள வர்த்தக சங்கத்தின் ஆலோசகருமான ஸ்ரீ விமல தேரர், வடக்கு மாகாண ஆளுநர் நவேதநாயகன், 512 படைப்பிரிவின் மேஜர் ஜெனரல் நிஷாந்த முத்துமாலம், 512வது படைப்பிரிவின் மேஜர் ருவான் கருணாரட்ன, யாழ் மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபர் காலிங்க ஜெயசிங்க மற்றும் போலீஸ் ராணுவ அதிகாரிகள், சிங்கள வர்த்தக சங்க உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இலங்கை அரசாங்கம் பொறுப்பு கூறலில் உறுதியாக இருப்பதாகவும் உள்நாட்டு பொறிமுறை மூலம் தீர்வு விடயத்தில் அரசாங்கம் தீர்க்கமாக இருப்பதாகவும் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் பாராளுமன்றத்தில் அறிவித்துள்ளார்.
வரவு செலவு திட்டத்தின் வெளிவிவகார அமைச்சின் நிதி ஒதுக்கீடு மீதான விவாதத்தில் உரையாற்றிய அவர் மேலும் கூறியதாவது: போருக்கு பின்னரான காலப்பகுதியில் நல்லிணக்கத்திற்காக நாங்கள் பணியாற்றுகின்றோம். நீதித்துறை, போலீஸ் இப்போது சுயாதீனமாக செயற்படுகின்றன.
எனவே உள்நாட்டு பொறிமுறை ஒன்றினூடாக பிரச்சினைக்கு தீர்வை காண நடவடிக்கை எடுப்போம். எங்களை சந்தேகிக்க தேவையில்லை. போருக்கு பின்னர் வடக்கு கிழக்கை கட்டியெழுப்ப விசேட செயலணி ஒன்றை அமைக்க நாங்கள் கோரினோம். தேசிய நல்லிணக்கத்தை ஏற்படுத்த நாங்கள் நேர்மையாக முயற்சிப்போம். வரலாற்றில் சிதைந்த இன நல்லிணக்கத்தை மீண்டும் ஏற்படுத்துவோம் என்பதை நாங்கள் உறுதியாக கூற விரும்புகின்றோம். அந்த நம்பிக்கையில்தான் மக்கள் எங்களை தேர்தலில் ஆதரித்தார்கள். காணாமல் போனவர்கள், கொல்லப்பட்டவர்களின் குடும்பங்களுக்கு நீதியை ஏற்படுத்துவோம். கனடாவில் புதிய அரசு அமைந்துள்ளது. கரி ஆனந்த சங்கரி நீதி அமைச்சராக பதவியேற்றுள்ளதை எண்ணி மகிழ்வடைகின்றோம். இலங்கையுடன் பூர்வீக தொடர்புள்ள ஒருவர் அந்த இடத்திற்கு வந்துள்ளமை மகிழ்ச்சி. அவரது தந்தையார் ஆனந்த சங்கரி இன நல்லிணக்கத்துக்காக எங்களுடன் நீண்ட காலம் பணியாற்றி வருபவர். இலங்கை வருவதற்கு விசா பெறுவதை இலகுபடுத்தும் திட்டம் உள்ளது. கிட்டத்தட்ட 43 நாடுகளுக்கு விசாவை இலகுவில் வழங்க முடிவு எடுத்துள்ளோம். விரைவில் நடவடிக்கை எடுப்போம். அதேபோல் மலேசியாவுக்கும் கொழும்புக்கும் நேரடி விமான சேவை விரைவில் இடம்பெறவுள்ளது என அமைச்சர் விஜித ஹேரத் குறிப்பிட்டுள்ளார்.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இலங்கைக்கு உத்தியோகபூர்வமாக விஜயம் செய்ய உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
அதன்படி ஏப்ரல் மாதத்தின் முதல் வாரமளவில் நரேந்திர மோடி இலங்கைக்கு விஜயம் செய்யவுள்ளார் என வெளிநாட்டு அலுவல்கள் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். இன்று நாடாளுமன்றத்தில் கருத்து தெரிவிக்கும் போது அமைச்சர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். குறித்த விஜயத்தின் போது இரு நாடுகளுக்கும் இடையே பல புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்திட திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் கூறினார். இதேவேளை கடந்த டிசம்பர் மாதத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்தியாவுக்கு 3 நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு என்னும் புதிய கூட்டமைப்பு முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் என்று அழைக்கப்படும் சிவனேசதுரை சந்திரகாந்தன் தலைமையிலான தமிழ் மக்கள் விடுதலை புலி கட்சி மற்றும் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரன் தலைமையிலான முற்போக்கு தமிழர் கழகத்தினருக்கும் இடையிலான உத்தியோகபூர்வ புரிந்துணர்வு கைச்சாத்தின் அடிப்படையில் இந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
கிழக்கு தமிழர்களின் வளர்ச்சியையும் சுபீட்சத்தையும் கருத்தில் கொண்டு பல்லின சிக்கல்களுக்கு முகம் கொடுக்கும் வண்ணம் பலம் மிக்க அரசியல் சக்தி ஒன்றினை கட்டமைக்கும் முயற்சியில் கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு எனும் புதிய கூட்டமைப்பு இன்று உதயமானது. இதன் முதற்கட்டமாக முன்னாள் கிழக்கு மாகாண முதலமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் தலைமையிலான தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சிக்கும் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரன் தலைமையிலான முற்போக்கு தமிழர் கழகத்தினருக்கும் இடையிலான உத்தியோகபூர்வ புரிந்துணர்வு கைச்சாத்திட்டனர். இந்த ஒற்றுமைக்கான பயணத்தில் எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் கிழக்கை அடிப்படையாக கொண்டு இயங்கும் அரசியல் சக்திகள் அனைவரையும் ஒன்றிணைந்து போட்டியிட உள்ளதோடு எதிர்காலத்தில் பல்வேறு தமிழ் அரசியல் கட்சிகளையும் சிவில் சமூக ஆர்வலர்களையும் ஒன்றிணைத்து அதனூடாக எதிர்காலத்தில் கிழக்கு தமிழர்களின் அரசியல் சமூக பாதுகாப்பு அரணாக பலம் பொருந்திய கட்டமைப்பாக இது செயல்பட உள்ளது என தெரிவித்தனர்.
இலங்கையில் முதன்முறையாக இலத்திரனியல் வாக்களிப்பு இயந்திரத்தினூடாக வாக்களிப்பு மேற்கொண்டு வவுனியா மாணவன் சாதனை படைத்துள்ள நிலையில் தேர்தல் ஆணைக்குழுவின் மேலதிக ஆணையாளர் எஸ் அச்சுதன் அதனை பார்வையிட்டார்.
வவுனியா விபுலானந்தா கல்லூரிக்கு இன்று வருகை தந்து தேர்தல் ஆணைக்குழுவின் மேலதிக ஆணையாளர் தலைமையிலான குழுவினர் குறித்த மாணவனின் கண்டுபிடிப்பை பார்வையிட்டனர். வவுனியா விபுலானந்தா கல்லூரி மாணவன் கபிலாஷால் அண்மையில் புத்தாக்க போட்டிக்காக கண்டுபிடிக்கப்பட்டு தேசிய மட்டத்தில் முதலிடம் பெற்று இலத்திரனியல் முறையிலான வாக்களிப்பு இயந்திரத்தை பயன்படுத்தி பாடசாலையில் மாணவர் பாராளுமன்ற தேர்தல் வாக்களிப்பு செயற்பாடு இடம்பெற்றிருந்தது. மாணவனினால் கண்டுபிடிக்கப்பட்ட இந்த இலத்திரனியல் வாக்களிப்பு இயந்திரம் இலங்கையில் முதன்முறையாக ஒரு தேர்தலுக்கு பயன்படுத்தப்பட்டிருந்தது இதுவே முதல் தடவை. இலங்கை தேர்தல் முறையில் கடதாசி பாவனை இல்லாத இலத்திரனியல் வாக்களிப்பு முறையை அறிமுகப்படுத்த வேண்டும் என்ற நோக்கோடு குறித்த மாணவரினால் கண்டுபிடிக்கப்பட்ட இந்த பொறிப்புரை முதன்முறையாக மாணவர் பாராளுமன்றத்துக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. இந்நிலையில் குறித்த இலத்திரனியல் வாக்களிப்பு இயந்திரம் தொடர்பாக அறிந்து கொண்டு தேர்தல் ஆணைக்குழுவினர் அதனை பாடசாலைக்கு சென்று பார்வையிட்டதுடன் அதன் செயல்முறை தொடர்பாகவும் மாணவனிடம் கேட்டறிந்து பாராட்டுகளை தெரிவித்தனர். அத்துடன் அதனை மேலும் விருத்தி செய்வது தொடர்பாக ஆலோசனைகளை வழங்கியதுடன் எதிர்காலத்தில் இதனை மேலும் விருத்தி செய்து தேர்தல் நடவடிக்கைகள், தேர்தல் பயிற்சிகளில் பயன்படுத்துவது குறித்தும் தமது ஆணைக்குழுவுடன் பேசி ஆலோசிப்பதாகவும் தெரிவித்திருந்தனர். இதன்போது வவுனியா உதவி தேர்தல் ஆணையாளர் அமல்ராஜ், பாடசாலை பிரதி அதிபர்களான திருமதி சுரேந்திரன், எஸ் தர்ஷன், பாடசாலை ஆசிரியர்கள், உயர்தர மாணவர்கள், மாணவரின் பெற்றோர், பழைய மாணவர் சங்கத்தினர் ஆகியோரும் வருகை தந்திருந்தனர்.
இத்துடன் Jaffna Galleryயின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான www.jaffnagallery.lk என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.